அதுதான் என்ன சாங்னு தெரியல.
ஐயோ, கோவால நல்லா இருக்கும் அந்த சாங்.
கோவா போகும்போது இருப்பாங்க. நான் 4 ரோடா இருக்குது மச்சான்.
அவங்க கோவா போய் trip போவாங்கல்ல.
நீ காலேஜ் வந்துருச்சாட்டு இருக்குது.
வரப்போதே.
அது என்னது?
இல்ல அப்படியே
காலை வச்சிங்களா உள்ள?
லைட்டா இருக்குமான்னு பார்த்து வச்சேன். இருக்கிருச்சாப்ல.
இவருக்கு குறவழியோட புடிச்சு நசுக்கிட்டு போறாரு மச்சான் எங்கேயாவது.
அப்பதான் நல்லா இருக்கும்.
அது என்ன மச்சான் பாட்டு? அந்த 4 பேர் கோவா போவாங்கல்ல.
நானும் அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். தேனி 32 கிலோமீட்டர்லயே இருக்குது.
நந்தினி தான் தெரியல.
நான் ஒளிஞ்சுக்குவா போய் போட்டுட்டோம்னா அடிச்சோட்றா அடிச்சோட்றா சின்ராசு.
நந்தினி மச்சான் மச்சான்
இதுக்குள்ள ஓடணும்டா.
தான் இந்த இதுக்குள்ள போகணும்.
இதுக்குள்ள ஓடாதையுமே திருவோட்டு பழம் இருக்கு. திருவோட்டு பழம்
இந்த பில்டிங்க்கு பின்னாடி தான் அவ ஹாஸ்டல்.
போலாமா? இந்த பயணம்
என்னமோ சரி ஏதோ டேமேஜா இருக்குதோன்னு நினைச்சேன்.
ஸ்ட்ரைட்டா இருக்குது. சூப்பரா ரோடு. இதுல ஃபிளைட்டே டேக் ஆஃப் பண்ணலாமான் இருக்குது. ஏ அங்க ஒரு ஃபால்ஸ் வர்றா. ஃபால்ஸ் ஃபால்ஸ் அங்க வர சிக்கியா
ஃபால்ஸ் எங்க? ஆமா ஆமா, செம்மையா இருக்கு இந்த பக்கம் வியூ. கேமரால சூப்பரா விழுகுது.
கருப்பா இருக்கு.
போ போ. பொள்ளாச்சி ரோடு எவ்வளவு அழகா இருந்துச்சு இது மாதிரி.
ஆமா, பொள்ளாச்சி ரோடு ஃபுல்லா இப்படிதான் இருக்கும்.
வெட்டிட்டானு.
ஏய் இல்ல, சத்திரப்பட்டி ரோடு இப்படிதான் இருந்துச்சு. தாராட்டு பொள்ளாச்சி.
ஆமா, சத்திரப்பட்டி ரோடு இப்படிதான் இருந்துச்சு. தாராபுரம் பொள்ளாச்சியில பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் போற ரோடு
இல்ல, அந்த ரோடுமே இப்படிதான் இருக்குங்க.
எல்லாத்தையும் இப்ப அந்த பழனில இருந்து ஒட்டச்ச இது பழனில இருந்து தாராபுரம் போறது நல்லா தான் இருக்குது. அலங்கி வழியில போனோம்னா
ஆமா, அழகிய ரோடு நல்லா இருக்கும்.
அது வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் அது எதுவும் பண்ணல.
அந்த நாள் ஞாபகம் வந்ததடா, நண்பனை விட ஒருத்தன் தேவையே இல்லையடா.
15 கிலோமீட்டர் ஸ்பீடாமா. அந்த 10ல வாங்க. அப்பதான் நீங்க 15.
பெரியார் அடிக்கணுமாதா?
பெரியார் பவர் ஸ்டேஷன் அதெல்லாம் இல்ல, அன்னைக்கெல்லாம் போகல.
மலை ஏறியாச்சு, குமுளியை காணா.
Power station.
நம்ம அன்னைக்கு
ஏய் இப்ப குமுளி தாண்டி தான் போகணுமா அந்த ஊருக்கு?
ஆமா ஆமா,
தெரியலங்க சார்.
ஏய் ஏய் தலைவரே, நீங்க மேப்ப
பயந்துட்டு எல்லாம் வழி விடுவானுங்க. நம்ம அந்த கேப்ல பூந்து போயிடலாம்.
பஸ்ஸுக்காரனுக்கு பயந்துக்கெல்லாம் ஒருத்தனும் விட மாட்டேன்.
அவன் எப்படி இருந்தாலும் அவன் பின்னாடி தான் போயாகணும்.
ஆமா, கிராஸ்லாம் பண்ண முடியாது.
ஓவர் டேக்கெல்லாம் இங்கே நான் வாழ்க்கையில் எடுக்க மாட்டேன். நான் கவலையோடாதீங்க.
நம்ம குமிழி இருந்தா வந்துருச்சா இருக்குது.
அடுத்து மச்சான் நல்லா ஓட்டி
குமிழி பிங்கி டெக்ஸ் டெக்ஸ்.
ரொம்ப எப்படி திருப்புறாங்க.
அவனையும் இறக்குறியான் இவனையும் இறக்குறியான், என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
எவனை இறக்குறியா, எவனை இறக்குறியா?
இது மறுபடியும் ஏறுறப்போ அடுத்த மலையில இந்த ஈபி கார் வேற வழி விட மாட்டாராட்டு இருக்குது.
மறுபடியும் ஏறுறோமா?
ஆமா டிஎன்இபி
டிஎன்இபி. ஆமா, மறுபடியும் இல்ல ஏறுறோமா?
மறுபடியும். ஆமா ஏறுறோமா
தெரியல, என்னன்னு
ஏறி இறங்கணும். அப்ப ரெண்டு மலை ஏறி
என்னன்னே ஒண்ணுமே புரியல.
தெரியல.
இறங்கணுமா?
இருப்பா மூணாறு கஷ்டம் கஷ்டம்னு.
சூப்பர் வியூ பாயிண்ட் இருக்கு இதுல.
ஆமா, வியூ நல்லா இருக்கு.
இந்த ரணகலத்துல உனக்கு வீடியோ வேற கேக்குதா?
நான் அப்பப்ப ஏதோ ஒரு 4 ஷார்ட் எடுத்து வச்சோம்னா தான்.
ஏ குத்தாத, நீ கத்திட்டு வா, எல்லாம் குதிச்சிருவான்.
ஏ அவன் குதிச்சு இங்க எங்கேயாச்சும் வந்துட்டான்னு வச்சுக்க, அவ்வளவுதான். ஒன்னா பள்ளம் இல்லைன்னா செம்பரு செடி. எனக்கு என்னமோ ரெண்டு பக்கமே பள்ளமா இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
எனக்கும் அப்படிதான் ஃபீல் ஆகுது.
நடுவுல மட்டும் ரோடு ஓட்டிருக்காங்கன்னு சொல்றியோ? ஐயோ அந்த பக்கம் பாரு, அந்த பக்கம் மச்சான் லெஃப்ட்ல
ஆமா, அப்படிதான் இருக்குது.
பாருங்க.
எல்லாம் பாத்துறாத மச்சான், ஐயோ ரைட்லயும் பாத்துறாத.
ஏங்க அந்த குதிரைக்கு கட்டின மாதிரி இவருக்கு இப்படி கட்டி விட்டுருங்க.
என்னது இது?
டேய் கணேஷ், நீ வா, நம்ம ஏதாச்சும் ஒரு லொகேஷன் பார்த்து வரலாம்.
லொகேஷன் பாருங்க, நாளைக்கு போட்டோஸ் எடுக்கலாம்.
ஒண்ணு கிடைக்க லொகேஷன் பார்த்துட்டு
ஐயோ
ஆமா நமக்கும் வந்து தொலையுது. இங்க எங்க போறது?
ஆமா, எனக்கும் ஒரு மாதிரி இருக்கு. காஃபி கட்ட பைசா வாங்க.
நான் வரட்டுமா?
இதுங்க ரெண்டும் எங்கேயோ போகுதுங்க, போயிட்டு வரட்டும். இப்பயே சொட்டர் கிட்டர்லாம் போட்டு மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டாரு. பேசாம இறங்கும் போது அந்த வழியா போய்க்கலாங்கிறப்பா.
ஏதோ
கருப்பா தான் இருக்கா?
இன்னிதான் இதை காய வச்சு எடுப்பாங்கங்க.
இல்ல, நான் என்ன படிச்சுக்கேன்.
ஏ நீ நம்ம வாட்டுக்கு பொறிக்கிறோம், யாரோ சண்டைக்கு வந்துட போறாங்க.
யார் வர போறா ரோட்டு மேல இருக்கிறது பிடிக்கிறது?
ரோட்டு மேல நாங்கள் லீஸுக்கு இருப்பாங்கிறப்பா.
கரெக்டு தான். யார் இதான் கொட்டையா? கருப்பாகதா?
இது காய இது ஃபர்மெண்ட் பண்ணி காய வச்சு வறுக்கணும்.
இதை காய வச்சு வறுக்கணும்.
ஊர்பட்ட ப்ராசஸ் இருக்கு.
அதனால தான் காஃபி ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது டீயோட.
இதுல சிங்கிள் பீன் இருக்கும், அது இன்னும் காஸ்ட்லி.
ச்சே, செம்மையா
காஃபி செம்ம டேஸ்டா இருக்கும்.
சிங்கிள் பீன் அதுல என்ன ஒரு இதில் ரெண்டு இருக்கு.
ரெண்டு இருக்குதா?
அந்த பீனாட்டே இருக்குது பாரு.
ஒத்தையா இருக்கும்.
பீனாட்டே இருக்கு. காஃபி கொட்டை, காஃபி பீன் மாதிரி தானே இருக்கும்.
அதுதான்
ஏய் அழகா இருக்குது, கொத்து கொத்தா
லொகேஷன் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
போயிட்டு வந்துருப்பாங்க, பார்த்துட்டு வந்துருக்காங்க.
போயிட்டே வந்திருக்குங்க. நம்ம தான் இப்போ உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ரோஸ்
இப்போ சண்டை கிண்டைக்கு வந்துட்டாங்கன்னா கார் எடுத்துட்டு ஓட முடியாது.
காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாவா?
தலைவரே
ஏமாச்சி அப்படி சொல்றேன்.
திருட்டு ரோஸ் தான் நல்லா இருக்குமா கிருபா?
இந்த ரோஸ் தான் எனக்கு வேணும்.
ரோஸ் எப்படி இருந்தாலும் அழகாத்தான் இருக்கு.
கார் எடுக்க அரை மணி நேரம் ஆகுது, அவசரத்துக்கு ஓட முடியாது.
அங்க அங்க வர, அங்க ஒரு வண்டி. ஏ நவுருங்க நவுருங்க, அவங்க வந்து டிக்கியில் விட்டு ஏத்திட போறானுங்க.
ஜோச்சப்பா ஓட்ட வருது பாரு.
இதுல ஒருத்தன் ஏறுவான். இப்ப பாருங்க எப்படி ஏறான்னு பார்க்கலாம்.
இது இந்த திருவிழால விற்குமே டப்பாக்கார், அது மாதிரியே இருக்குல்ல.
நம்ம மேல விட்டுருவாங்க.
இங்க பாரு, அவங்க மட்டும் சொல்லிட்டு ஏத்துறாங்க ரூபா அசால்ட்டா. மேல எல்லாம் இருக்குது பாருங்க.
சரி எல்லாரும் வாங்க, தண்ணி குடிக்கலாம்.
இதுதான் முட்டைக்கு நல்லா இருக்கும்.
முட்டைக்கா?
ஆமா, முட்டைக்கு சைடிஷ் தான்.
எப்ப வேற எதுக்குமே போட மாட்டாங்களா?
ஆமா
டேய் இப்போ இந்த
ஃப்ரீ ஆயிட்டீங்கல்ல, எடுங்க
ஆமா ஆமா, இப்போ நான் ஃப்ரீயா தான் இருக்கிறேன். இங்க ஒரு சூப்பரா இருக்குது. இங்க நிறுத்து மச்சா, நிறுத்தலாம்ல அந்த இடத்துல பிளாட்டா இருக்கிற இடத்துல.
எடுங்க. அந்த பிளாட்ல
பிளாட்டா இருக்கிற இடத்துல நிறுத்து.
எல்லாம் பாருங்க, எல்லாம் கீழே இறங்கி ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் இந்த முன்னாடி அங்க போ.
எல்லாம் திறந்து வச்சிருக்கிறாங்க, சூடாகி
கொஞ்சம் முன்னாடி அந்த பள்ளத்துக்கு போய்க்கலாம்,
அந்த அந்த பிளாட்ல கொண்டு போய் நிறுத்து.
அந்த பள்ளமாமா
பள்ளத்துக்கு போய்க்கலாம்.
அந்த பள்ளத்துக்கு போ. இங்க எப்படி போட்டோ எடுப்பேன்? இங்க என்ன இருக்குது போட்டோ எடுக்கிறதுக்கு?
அங்க என்ன இருக்கு?
குமிலியா?
குமுளியா?
குமிழி 54 கிலோமீட்டரா? ஏ என்னையா தப்பா கீழே போறீங்களா?
ஏய் எதுத்தாப்படி ரோட்ல இது ஓரமா?
அதுதான் நானும் கேக்குறேன்.
இல்ல இல்ல, கரெக்டா தான் போயிட்டு இருக்கிறோம். இதுல போய் சுத்தி வந்தா மறுபடியும் கீழே போற ரோடு இருக்குன்னு சொன்னாங்களே, மெயின் ரோடு.
இல்ல, சபரிமலைக்கு இந்த வழியா தானே போட்டுருக்காங்க.
ஆமா,
நம்ம வந்த ரோட்ல வந்து லட்சணமா சபரிமலைக்கு போலாம்.
இங்க நிறுத்துங்க.
ஏய் என்ன ஒரு அல்லையா போகுது?
அப்போ
கிருபா அப்படியே அந்த எஸ்டேட்டுக்குள்ள இருந்து ஓடி வந்தேன்னு வை. டட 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 சாங் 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 சாங்.
அவளை எதுக்கு பிடிக்கிறீங்க?
இது இன்னும் வளர்ந்து
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் vagamon வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டீ எஸ்டேட் இருந்துச்சு, அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் காரை நிறுத்தி இருக்கிறோம். ரெண்டாவது கூகுள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழி வந்து மாற்றி காட்டிடுச்சு எங்களுக்கு. குமுளி வழியாக வர்ற மாதிரி காட்டுச்சு. ஆனால் அந்த வழி வந்து வராதிங்க யாரும். செக் பண்ணிவிட்டு யார்ட்டாவது கேட்டுட்டு கூட வந்துக்கோங்க. ரொம்ப வந்து ஷார்ட்கட்டில் வந்தனால என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பிரேக் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால ஸோ நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்துக்கோங்க. அன்னைக்கு கொடைக்கானல் நாங்கள் போகும்போதெல்லாம் கிளைமேட் நல்லா தான் இருந்துச்சு.
கிளைமேட் நல்லா இல்லை, நல்லாக இல்லை, நன்றாக இல்லை. என்ன ஒரு சோலோ டிக்கி.
என்ன திடீர்னு ஒல்லியா தெரியுது?
ஆமா, எனக்கு ப்ரொஃபைல் வைக்கிறேன்.
இதெல்லாம் இது என்னது, பாக்கு மரமா?
இப்பதான் ஏதோ ஹில் ஸ்டேஷனுக்குள்ள நுழைய மாதிரியே இருக்குது.
ஒரு ஃபீலே இருக்குது.
அதான் ஒரு ஃபீல் வருது.
டீ தோட்டம்.
அப்பலையா ஏதோ ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி இருந்துச்சு.
பழங்காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம்.
இப்போ அந்த மூணாரோட
அந்த எஃபெக்ட் வருது இல்ல?
மூணார் ரோடு இப்படிதான் இருக்கேன்.
ஆமா, மூணாருக்கு பின்னாடி தானே இருக்கிறோம் நம்ம. இன்னும் மேலே ஏறுனா மூணாறு.
இவ்வளோ நல்ல ரோட்டை விட்டுட்டு நம்ம ஏன் அங்கிட்டு சுத்தணும்?
சரி, சுத்திட்டு வேறதான் இருக்குது.
ரோடு அகலமாக இருக்கு.
இதெல்லாம் ரோடு தான், நீங்க அழுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் எதுக்கு இங்கே நிறுத்துற?
மேலே வேலையை பார்க்க சொல்லி நிறுத்துச்சு.
ஆஹா,
ஓ
நான் என்ன இறக்கத்துக்கா நிறுத்தினேன்?
நல்லா இருக்கு. கட் பண்ணிட்டாங்க டீ எல்லாம்.
நான் அந்த இடத்துலயே பாதி நேரம் பிரேக் அமுத்தல.
இன்னும் மேலே போகணுமா?
ஆமா, என்ன 19 கிலோமீட்டர்னு போட்டிருந்துச்சு.
ஆனா நல்லா இருக்கு பாக்க.
இதே மாதிரி போச்சுன்னா பிரச்சனை இல்லை, 19 கிலோமீட்டருன்னு.
இந்த வியூ நல்லா இருக்குல்ல பாக்க, ஒரு பயம் இல்லாம நல்லா இருக்கு.
செம்மையா இருக்குதா? வளைச்சு வளைச்சு ஓட்டலாமா அப்ப?
அது தலைகீழா போற மாதிரி இருந்துச்சுல்ல, இது அந்த மாதிரி இல்லல்ல.
அதுவும் கரெக்டாக அந்த இது கட்டதான் தலைகீழா திருப்புவாங்க.
ஏதோ ரோடு ரோடு மாதிரி இருக்கு. போதும்.
வைக்கணும்.
சுருட்டி வை.
சரி, கையெங்க வச்சா
இப்படிதான் இருந்திருக்கு. நம்ம மூணாறு போயிருந்தோம்னா ஹேர்பின் பெண்டு இது ஒரு 200 பெண்டு கூட ஏற்றலாம்.
இது தப்பு இல்ல.
அதுக்கு பேரெல்லாம் ஹேர்பின் பெண்டு அடி.
அது கச்சாய பெட்.
ஊசி பிட்டு.
அது அதிரச பெட்.
ஓ, மூணார் இப்படி இருந்திருக்குன்றியா? டபுள் ரோட்டு ரோடா பாப்பாங்க. முழுசாலாம் எல்லாருமே பார்க்க மாட்டாங்க.
சுத்தி அந்த பக்கம் தான் போகணும்.
ஆமாங்க.
ஆமா, அதுக்குதான் போகும்.
இந்த மலைக்கு அந்த பக்கமா? மலை அழகா இருக்குல்ல, ஆனா எல்லாம் காஞ்சி போன மாதிரி இருக்குது. கொஞ்சம் நல்லா பச்சை பசேன்னு இருந்தா சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு.
உள்ள போயிடுச்சு.
அதுதான் நம்ம ரூட்டை மாத்தி வந்துட்டோம்.
சரி விடு. அது
நம்ம ஒரே ஆத்த சும்மா சும்மா தாண்டுறோம்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அங்கங்க வருது, அங்கங்க தாண்டி.
இங்க ஹோட்டல்லாம் இருக்குது.
என்ன ஃபுல்லாவே மலையாளத்துல தான் போட்டிருக்காங்க, ஒண்ணுமே விளங்கல.
ஏ, Kerala க்குள்ள வந்துட்டு மலையாளத்துல போட்டுருக்காங்க, என்னடி இது?
இங்க சூப்பரா இருக்குது, ஆனா பச்சையா தெரிய மாட்டேங்குது. இது கேமரா இருந்து எடுத்த மாதிரி சும்மா செம்மையா இருக்கும். இது பின்னாடியே போறதா?
ஒரு பிங்க் பஸ் வருது
எங்க
Kerala வண்டி
அங்கிட்டு இருந்து வருது. என்ன வண்டியோ அந்த சைடு நம்ம வந்தோம்ல
ஏத்து மாதிரியா?
லேடிஸ்க்கு ஃப்ரீ தானே பிங்க் பஸ்ல.
அந்த வழியா வருது. பேக் சைடு வருது.
Kerala.
இங்க வேற முக்கியமா இந்த திரும்புற இடத்துல தான் தடுப்பு சோறு கட்டணும். அதை மட்டும் திறந்து விட்டுறானுங்க.
இல்ல, இங்க ஏதோ இருக்குது ஹோட்டலாட்ட.
ஏய் ஏய், மேப் பாரு.
ஏன்
நைட்டு தூங்கி எழுந்துச்சு காலைல கிளம்புனா கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கு.
ஹோட்டல்?
இதெல்லாம் ஹில் ஸ்டேஷன்னா என்னடா பில்லுக்குள்ள சுத்திட்டு இருக்கிறீங்க?
இருந்தா கூட பரவாயில்ல, வெயில் அடிக்குது.
ஆத்துக்கால்.
நான் மட்டும் போயிருச்சுன்னு வெய்யி, நான் அந்த ஆளு வீடெங்கேயும் தேடி பிடிச்சி போய் அடிப்பேன் நான்.
ஆஹா, இல்ல இல்ல, வீடெல்லாம் இருக்குது மச்சான், பரவாயில்ல. உள்ள அவங்க கார்
ஏ இங்க ஒவ்வொரு வீட்லயும் ஒரு 4-5 செல்போன் இருக்குண்டி.
ஆ
அது வந்துட்டு டிராபிக் அதை மெஷர் பண்றதே செல்போன் சிக்னலை வச்சுதான். புரிஞ்சுதா?
ஏ, நீ வாய் மூடுறி.
Here is ஒரு ரிசல்ட்டா? ஏய் வந்துருச்சாமா?
இல்ல இல்ல போ.
நீ வா.
இல்ல இல்ல போங்க.
இல்ல இல்ல, வீடு வசதி இல்லைன்னா தான் நம்ம
எந்த மச்சானுக்கு தூக்கம் வரலையா?
புது மச்சானுக்கு
வந்துருக்குதா?
இங்க நடுவுல மட்டும் சர்ச்சு.
நீங்கெல்லாம் வானமகத்தை ரசிச்சுக்கிட்டே வர்றீங்க, நான் மட்டும் இழுச்ச வாய. இங்க வாரு டீ எஸ்டேட்டை இங்க வந்து எடுத்து.
நீங்க எவ்வளவு அழகா டிரைவ் பண்றீங்க, அதை விட இதுதான் முக்கியம்.
இங்க பாருங்க, என்ன பாதாளம்.
வேலி
எங்க வண்டி திரும்புதுங்க.
வேலி இல்ல.
ஏ நம்ம இப்போ ரொம்ப உச்சிக்கு வந்துட்டோம். இப்போதான் அந்த சில்னஸே தெரியுது பாருங்க.
எலிவேஷன்.
எலிவேஷன் 1032. தன்னா தன்னா இங்க பாரு.
மறுபடியும் இப்போ சுத்தி திரும்பி வருவோம்.
அதை விடுங்க, vagamon வந்துச்சா வரலையா?
ஏய் அங்க பாரு, முன்னாடி பாரு.
நீ எல்லாம் அசால்ட்ரா, அசால்ட்டா இருப்போம்டா. நான் இனிமே ஹில் ஸ்டேஷன் ஓட்டுறதுல
எங்கேயோ அங்க ஒரு அங்க ஃபால்ஸ் போகுது பாருங்க. ஃபால்ஸ்
நடுவுல இங்க பாருங்க.
அந்த ஃபால்ஸ்க்கெல்லாம் போகணும்.
ஃபால்ஸ் பாருங்க, ஃபால்ஸ் பாருங்க. அவர் ஓட்டு திரும்பி
ஏ கடை வீதி.
செக் இன் பண்ண வேண்டாமா?
செக் இன் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதுதானே.
கடை வீதி ஆகும்.
ஏன் அந்த இது மச்சா ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்க்கணும்னு சொன்னேன்ல, vagamon மியோடோஸ், அதான் இது.
ஆ மியோடோஸ்க்கு வந்துட்டோமா?
அதான் வந்துச்சு.
மெடோஸ் தான், மெடோஸ் மெடோஸ்.
பார்த்துட்டு போயிடலாமா இல்லை போய்?
ஏதாவது ஒண்ணு நம்ம கிட்ட கிராஸ் ஆயிட்டே இருக்கும்.
அப்ப நைட் எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும் போல.
நாங்கள் கொடைக்கானல்ல இருந்தோம்ல, அக்டோபர்ல இருந்தோம்.
ஆ
ஆனால் கொடைக்கானல் அப்பயே நல்லா சில்லுன்னு இருந்துச்சு நைட்டு.
கொடைக்கானலோட இது பாதி ஹைட்டு தான்.
என்னது இது இவ்வளோ பெரிய ரோடா போட்டு வச்சிருக்கிறாங்க? I want that ஒத்தையடி பாதை.
பரவாயில்ல.